ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாய் இன்றைய நாள் நம் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஜெபிக்க வேண்டிய முக்கியமான பகுதி, நமக்கு ஆண்டவர் கல்விமானின் நாவை தர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்துடைய பகுதியில் ஏசாயா 50:4 சொல்லப்பட்ட, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்லும்படி நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்திருக்கிறார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்கிறது போல என் செவிகளை கவனிக்க செய்கிறார். ஆண்டவர்கிட்ட கேட்போம், அந்த காலவேளையில் கல்விமானின் நாவை தாரும். இந்த கல்விமானின் நாவு நம்முடைய தொழிலுக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அது மிக முக்கியமானதாக இருக்கிறது. சாலமோன் நாவை குறித்து சொல்லும்போது அந்த நாவின் ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் குறித்து சொல்லியிருக்கிறார். இன்றைய நாளில் நம்முடைய நாவை கர்த்தருடைய சமூகத்தில் கொடுப்போமானால் அவர் ஆளுகை செய்வார். அதில் நித்திய ஜீவன் உண்டு. அதை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.